வணக்கம். நாமக்கல் மாவட்ட செய்திகள் வாசிப்பவர் செல்வம். தமிழகத்தில் உள்ள காவிரி டெல்டா மாவட்டங்களில் வேளாண் சாகுபடி பணிகள் பாதிப்பின்றி தொடர்ந்து நடைபெற தமிழக முதல்வர் கர்நாடக அரசிடம் பேசி தமிழகத்திற்கு வழங்க வேண்டிய நீரை பெற்றுத்தர வேண்டும் என உழவர் பெருந்தலைவர் நாராயணசாமி நாயுடுவின் தமிழக விவசாயிகள் சங்க மாநில தலைவர் ஆர். வேலுசாமி நாமக்கல்லில் பேட்டி. நாமக்கல்லில் உழவர் பெருந்தலைவர் நாராயணசாமி நாயுடுவின் தமிழக விவசாயிகள் சங்க மாநில தலைவர் ஆர். வேலுசாமி செய்தியாளர்களை சந்தித்து பேசினார். அப்போது அவர் கூறியதாவது: தமிழக விவசாயிகள் நலன் கருதி தமிழ்நாடு அரசு குறுவை சாகுபடி செய்ய காவிரி டெல்டா பாசனத்திற்காக ஆண்டுதோறும் ஜூன் 12-ஆம் தேதி தண்ணீர் திறப்பது வழக்கமாக உள்ளது. இந்த நிலையில் தற்போது மேட்டூர் அணையின் நீர்மட்டம் 43 அடியாக சரிந்துள்ளது. இதனால் தற்போது குறுவை சாகுபடிக்கு வாய்ப்பு இல்லாமல் சுமார் 6 லட்சம் ஏக்கர் காவிரி டெல்டா பாசன விளைநிலங்கள் விவசாயம் செய்ய முடியாமல் பாதிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக டெல்டா மாவட்டங்களில் உள்ள விவசாயிகள் மிகப்பெரிய பாதிப்பை சந்திக்க வேண்டிய நிலையில் உள்ளனர். கடந்த 2 ஆண்டு காலமாக தமிழ்நாடு அரசின் அசாதாரண மௌனம் காரணமாக டெல்டா விவசாயிகள் மிகப்பெரிய பாதிப்பை அடைந்துள்ளனர். கர்நாடக அரசு ஒரு ஆண்டுக்கு விகிதத்தர அடிப்படையில் 177.25 டிஎம்சி தண்ணீர் தமிழ்நாட்டிற்கு டெல்டா பாசனத்திற்காக திறந்துவிட வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. சென்ற ஆண்டு கர்நாடகா அணையில் போதிய தண்ணீர் இருப்பு இருந்தும் தமிழ்நாட்டிற்கு திறந்துவிட வேண்டிய தண்ணீரை திறந்துவிடாமல் தமிழ்நாட்டிற்கு அநீதியை ஏற்படுத்தியது. கர்நாடக அரசு தமிழ்நாட்டிற்கு டெல்டா பாசனத்திற்காக உடனடியாக தண்ணீரை திறந்துவிட வேண்டும் என்று கூறும் உச்சநீதிமன்ற தீர்ப்பையும் அமல்படுத்தவில்லை. கர்நாடக அரசு கடந்த 1924ஆம் ஆண்டு ஏற்பட்ட ஒப்பந்தப்படி அங்கு 5 லட்சம் ஏக்கர் பரப்பளவில் மட்டுமே தான் பாசனத்திற்காக தண்ணீர் எடுக்க வேண்டும். அதன்படி செய்யாமல் தற்பொழுது 35 லட்சம் ஏக்கர் பரப்பளவில் விளைநிலங்களுக்கு சாகுபடி செய்ய தண்ணீர் எடுத்து வருகின்றனர். கர்நாடக அரசு காவேரி ஒழுங்காற்று குழு மற்றும் காவேரி வேளாண்மை ஆணையம் இரண்டும் கர்நாடகாவிற்கு ஆதரவாக செயல்படுகிறது. இதனால் தமிழகத்தில் உள்ள காவேரி டெல்டா மாவட்டங்கள் தற்பொழுது பாசன வசதி இல்லாமல் பாலைவனமாக மாறி வருகின்றது. இந்த ஆண்டு முன்கூட்டியே தென்மேற்கு பருவமழை பெய்யத் தொடங்கிய மேற்கு தொடர்ச்சி மலையில் நல்ல மழை பொழிவுடன் காரணமாக தற்பொழுது கர்நாடக அணையில் போதிய தண்ணீர் இருப்புள்ளது. எனவே தமிழ்நாடு அரசு கர்நாடக மாநிலத்தில் உள்ள அதன் கூட்டணி கட்சியிடம் சுமூகமாக பேச்சுவார்த்தை நடத்தி நடுவர் மன்ற உத்தரவுப்படி காவேரியில் தண்ணீர் பெற்றுத்தர முன்வராமல் வேடிக்கை பார்த்து கொண்டு மௌனம் காப்பது தமிழ்நாட்டு விவசாயிகளுக்கு தமிழ்நாடு அரசு செய்யும் மிகப்பெரிய துரோகமாகும். தமிழ்நாடு அரசு இனி கூட்டணி தர்மம் மறந்து மௌனத்தை கலந்துவிட்டு உடனடியாக தமிழக காவிரி டெல்டா விவசாயிகளின் நலன் கருதியும், சென்ற ஆண்டு கர்நாடக அரசு உச்சநீதிமன்ற உத்தரவின்படி வழங்க வேண்டிய 97 டிஎம்சி தண்ணீர் நிலுவையில் உள்ளதை கருத்தில் கொண்டும் உடனடியாக உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடர வேண்டும். கர்நாடக அரசு காவிரி ஆற்றின் குறுக்கே மேகதாதுவில் தடுப்பணை கட்ட திட்டமிட்டுள்ளது. அதேபோன்று ஆந்திரா அரசு பாலாற்றின் குறுக்கே தடுப்பணை கட்ட பணி தீவிரம் காட்டி வருகிறது. மற்றும் கேரள அரசு அமராவதி அணைக்கு தண்ணீர் வரும் சிலந்தி ஆற்றின் குறுக்கே தடுப்பணை கட்டும் பணியை துவங்கியுள்ளது. மேலும் கேரள அரசு தமிழக விவசாயிகளின் முழு உரிமையான முல்லைப் பெரியாறு அணை இடித்துவிட்டு புதிய அணை கட்ட திட்டமிட்டுள்ளது. அதேபோன்று கேரள அரசு சிறுவாணி ஆற்றின் குறுக்கே தடுப்பணை கட்டும் முயற்சியையும் தமிழ்நாடு முதலமைச்சர் கண்டும் காணாமல் உள்ளனர். தமிழகத்தை சுற்றியுள்ள பக்கத்து மாநில அரசுகள் தமிழ்நாட்டிற்கு தண்ணீர் வரும் நீர் ஆதாரங்களை தடுத்து நிறுத்த முயற்சி செய்வதை தமிழக முதலமைச்சர் உடனடியாக தடுத்து நிறுத்தாமல் வேடிக்கை பார்த்து கொண்டும் மௌனம் காத்து கொண்டும் இருப்பது தமிழ்நாட்டு விவசாயிகளுக்கு எதிராக தமிழக முதல்வரே உள்ளார். வேலியை பயிரை மேயும் நிலையைக் கண்டு தமிழக விவசாயிகள் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். மேலும் கடந்த 2021 சட்டமன்ற தேர்தலில் திமுக ஆட்சி தேர்தல் வெற்றி பெற்று ஆட்சிக்கு வந்தவுடன் தமிழக விவசாயிகள் வாழ்வாதாரம் மேம்படுத்துவதற்காக தேர்தல் வாக்குறுதியில் நீர் மேலாண்மையில் 10,000 கோடியில் 1000 தடுப்பணை தமிழகம் முழுவதும் உள்ள ஆற்றுப்படுகைகளில் கட்டப்படும் என்று கொடுக்கப்பட்ட தேர்தல் வாக்குறுதி மறக்கப்பட்டு திமுக அரசு பொறுப்பேற்று ஆட்சி அதிகாரத்தில் அமர்ந்து கொண்டு நீர் மேலாண்மைக்காக எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்காமல் கடந்த 3 ஆண்டு காலமாக தமிழக முதலமைச்சர் வெறும் காகித அறிவிப்பாக வைத்திருப்பது உழவர் பெருந்தலைவர் நாராயணசாமி நாயுடுவின் தமிழக விவசாயிகள் சங்கம் வன்மையாக கண்டிக்கிறது. மத்திய பாஜக அரசு தற்பொழுது மத்திய நீர்வளத்துறை இணையமைச்சர் பதவியை கர்நாடக மாநிலத்தில் இருந்து தேர்வு செய்துள்ளது. இது மத்திய பாஜக அரசு மூன்றாவது முறையாக ஆட்சி பொறுப்பு ஏற்றவுடன் தமிழகத்திற்கு செய்த துரோகம். கர்நாடகா தமிழ்நாடு இரு மாநில நதிநீர் பிரச்சனையில் கர்நாடகாவிற்கு சாதகமாக செயல்படும் விதமாக மத்திய பாஜக அரசு பொறுப்பு வழங்கியுள்ளது. இரு மாநிலத்திற்கும் அதிகப்படியான கருத்து வேறுபாடு ஏற்படும் சூழ்நிலை உருவாக்கியுள்ளது. இது கூட்டாட்சி தத்துவத்திற்கு எதிராக உள்ளது. எனவே கர்நாடக மாநிலத்தில் இருந்து தேர்வு செய்த மத்திய பாஜக நீர்வளத்துறை இணை அமைச்சர் மாற்றி அமைக்க வேண்டும் என மத்திய பாஜக அரசை உழவர் பெருந்தலைவர் நாராயணசாமி நாயுடுவின் தமிழக விவசாயிகள் சங்கம் வலியுறுத்துகிறது. கர்நாடக அரசு தொடர்ந்து தமிழகத்திற்கு தர வேண்டிய தண்ணீரை ஒரு சொட்டு கூட தர மாட்டோம் என்று விமர்சனம் பேசினால் தமிழக விவசாயிகளை ஒன்றிணைந்து கர்நாடகத்திற்கு தமிழகத்தில் உற்பத்தி செய்யும் மின்சாரம் செல்லும் மின் கம்பியை அறுத்து கர்நாடகாவிற்கு மின்தடை செய்து தொழில் நிறுவனம் செய்யப்படாமல் இருளில் கர்நாடகாவை மூழ்கடித்து போராட்டம் செய்வோம் என்று மத்திய மாநில அரசுக்கு உழவர் பெருந்தலைவர் நாராயணசாமி நாயுடுவின் தமிழக விவசாயிகள் சங்கம் சார்பில் இதன் மூலம் இந்த தெரிவித்துக் கொள்கிறோம் என்றும் உழவர் பெருந்தலைவர் நாராயணசாமி நாயுடுவின் தமிழக விவசாயிகள் சங்க மாநில தலைவர் ஆர் வேலுசாமி நாமக்கல்லில் செய்தியாளர்களிடம் பேட்டியளித்தார். இந்த சந்திப்பின் போது உழவர் பெருந்தலைவர் நாராயணசாமி நாயுடுவின் தமிழக விவசாயிகள் சங்க நிர்வாகிகள் பலர் உடனிருந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
போன ஆண்டு 2 வருஷமா நாங்கள் வந்து மிகப்பெரிய வேதனையில தமிழ்நாட்டு விவசாயிகள் கொந்தளிச்சிருக்காங்க. ஆகவே தமிழ்நாடு அரசும் இதற்கு வந்து எந்த விதமான நடவடிக்கை எடுக்கலைன்னா இனிமே மத்திய அரசும் மாநில அரசும் வேடிக்கை பார்த்துக்கிட்டு தான் இருக்குது. காவிரி விவகாரத்தில் ஒழுங்காற்று குழுவும் காவிரி மேலாண்மையும் உச்சநீதிமன்ற தீர்ப்பின்படி தண்ணியை கொடுக்கல. ஆகவே இவர்கள் இதே போக்கு கடைபிடித்தால் விவசாயிகளை ஒன்று திரட்டி தமிழ்நாட்டிலே இருந்து உற்பத்தி ஆகக்கூடிய மின்சாரத்தை கர்நாடகத்திற்கு செல்லும் மின்சாரத்தை ஒயரை துண்டிப்பு செய்து இருளில் மூழ்கடிப்போம், அங்குள்ள தொழில் நிறுவனங்களுக்கு செயல்படாமல் தடை செய்வோம் என்பதை கர்நாடகத்திற்கு எச்சரிக்கை விடுகிறோம். ஆகவே இதற்கு முன்பு நாங்கள் கோரிக்கை வைத்தோம், கர்நாடகாவிற்கு சொன்னோம். மத்திய அரசுகிட்ட என்ன சொன்னோம்னா, துணை ராணுவத்தை இறக்கி உடனடியாக ஒழுங்காற்று குழு மேலாண்மை ஆணையம் ஒழுங்காக செயல்படலை, அதை நான் போட்ட உத்தரவையும் கர்நாடகா மதிக்கல, உச்சநீதிமன்ற தீர்ப்பையும் மதிக்கல.
கேமரா பின்னாடி இருக்கு.
அதை மதிக்காத பட்சத்தில் நீங்கள் துணை ராணுவத்தை இறக்கி தமிழ்நாட்டுக்கு உண்டான தண்ணியை கொடுங்க, வாங்கி கொடுங்க அப்படின்னு சொன்னோம் கூட்டாட்சி தத்துவத்தின் அடிப்படையில். ஆகவே அதை வந்து இன்றைக்கு மத்திய அரசும் கடைபிடிக்கல, அங்கே கர்நாடக அரசும் துரோகம் செஞ்சிருச்சு, தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சரும் துரோகம் செஞ்சுட்டாரு. ஆகவே இதே போக்கு செயல்பட்டால் விவசாயிகள் மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தி நாங்கள் ரத்தம் சிந்தவும் தயங்க மாட்டோம் தமிழ்நாட்டினுடைய உரிமைக்காக. அதற்காக நாங்கள் இங்கிருந்து தமிழ்நாட்டில் உற்பத்தி ஆகக்கூடிய மின்சாரம் அங்கிருந்து ஒரு சொட்டு தண்ணி கொடுக்கலன்னா அங்கே ஒரு யூனிட் மின்சாரம் கூட கொடுக்க மாட்டோம். இது நிச்சயமாக வெகு விரைவில் இன்னும் ஒரு வார காலத்தில் மத்திய மாநில அரசு நடவடிக்கை எடுத்து தமிழ்நாட்டிற்கு தண்ணி கொடுக்கலைன்னா நிச்சயமாக உடனடியாக மின்சாரத்தை துண்டித்து இருளில் மூழ்கடித்து காட்டுவோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். உழவர் பெருந்தலைவர் நாராயணசாமி நாயுடு எப்படி போராட்டத்தின் மூலயமாக அரசின் காரியத்தை சாதித்தாரோ அதை விட வீரியத்தன்மையாக இன்றைக்கு எழுந்து நின்று மிகப்பெரிய போராட்டத்தை நாங்கள் உயர நாங்கள் எங்ககிட்ட வந்து பயிற்சி பெற்றவர்கள்லாம் இருக்காங்க, அவர்களை வைத்து நாங்கள் எவ்வளோ பெரிய டவர் லைனில் போனாலும் ஒயரை வெட்டி கர்நாடகத்து மின் துண்டிப்பை செய்தே காட்டுவோம் என்பதை கர்நாடக அரசிற்கு எச்சரிக்கை விடுகிறேன்.